ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் வெள்ளி கொலுசு பார்க்க போகிறோம். ஒரிஜினல் வெள்ளியில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இதில் அப்படியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன் காமிச்சிட்டு வரேன். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அளவு வேணும், கால் கொலுசோட அளவு மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பார்சல் போட்டுருவோம். இது வந்து அடுத்த கலெக்ஷன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அளவு தெரியணும். அளவோடு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்ப எங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். ஒரிஜினல் வெள்ளி கொலுசு மாதிரியே தான் இருக்கும். இது வந்து அடுத்த மாடல். நிறைய முத்து இருக்கணும், ஆனால் சவுண்ட் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். முத்து நிறைய இருக்கும், ஆனால் இதில் சவுண்டே வராதுங்க. குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க அவங்களாம் இதை போட்டுட்டு போகலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயும் திருகாணி மாடல் தான் கொடுத்துருக்குறாங்க. இது அடுத்த மாடல் கொக்கி மாடல் கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு முத்து தாங்க இருக்கும். ரொம்ப மெல்லிசாக இருக்கும். சின்ன பசங்க போடுற மாதிரி இருக்கும். ஸ்கூல் பசங்க போடலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அடுத்த மாடல் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. திருகாணி மாடல் கொடுத்துருக்குறாங்க. வேணுன்றவங்க உங்கள் கொலுசோட அளவு எடுத்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அடுத்த நியூ கலெக்ஷனுங்க இது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஒரே ஒரு முத்து தான் இருக்கும். கொக்கி மாடல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது அடுத்த மாடல். இதுலேயும் கொக்கி மாடல் கொடுத்துருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க போட்டுட்டு போகலாம், ஆஃபீஸுக்கு போகிறவங்களும் போட்டு போகலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உங்கள் அளவோடு மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்த கலெக்ஷன் இதுலேயும் கொக்கி மாடல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப மெல்லிஸாக இருக்கும். காலேஜுக்கு போகிறவங்க, ஒர்க்குக்கு போகிறவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அடுத்த கலெக்ஷன் வெள்ளியில் இருக்கிற வெயிட்டில் வெயிட் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது கொக்கி மாடல் கொடுத்துருப்பாங்க. ரெண்டே ரெண்டு முத்து தான் வரும்.
ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இது வந்து அடுத்த கலெக்ஷன். எனக்கு ரொம்ப சின்ன சைஸ் எல்லாம் வேண்டாங்க, பார்க்க பெருசாக இருக்கணும் அப்படின்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் வெள்ளி கொலுசில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இதில் அப்படியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் திருகாணி மாடல் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் மாடலுங்க இது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்க்க இதை யாருமே கவரிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரிஜினல் வெள்ளியில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இதில் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கலெக்ஷன் அனுப்புங்கன்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. Thank you.